எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணம் வைக்கும் கைப்பையில் தெரியாமல் கூட மறந்தும் கூட இதை வைக்காதீர்கள். சுக்கிரன் ஆதிக்கத்தை அது தடுக்கும். இந்த ஒரு பொருளை வைத்தாலே அள்ள அள்ள பணம் பெருகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எப்பவுமே பணம் நம்ம எப்போ வைப்போம், எங்கே வைப்போம்? நம்ம பாட்டிங்கெல்லாம், நம்மளுடைய முன்னோர்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்களாம், முன்னோர்கள்லாம் நம்மளுடைய தாத்தா பாட்டிகள்லாம் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா சுருக்கு பை மாதிரி ஆண்கள் கூட அந்த பையை பயன்படுத்துவாங்க. இல்லைன்னா அவங்களுடைய ட்ரௌசர் பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க, உள்ளார மறைச்சி வைப்பாங்க. சட்டையில் என்ன பண்ணுவாங்க ஆண்கள் பார்த்தீங்கன்னா உள்பக்கம் பாக்கெட் தைச்சி வச்சுருப்பாங்க. அந்த இருதயத்துக்கு இதயம் இருக்கு இல்லையா நம்மளுக்கு, அந்த இடத்துல லெஃப்ட் பக்கம் உள்ளார பாக்கெட் தைச்சி அதில் பணத்தை வச்சு பத்திரப்படுத்துவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பணம் நல்ல ஒரு இடத்துல இருக்கும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பேண்ட்டு போடுறது, பின்னாடி பணம் வைக்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த சட்டை பாக்கெட்டில் வைப்பாங்க. இல்லைன்னா பேண்ட்டு போடுறதா இருந்தால் கூட இந்த ஃப்ரண்ட்டில் தான் வைப்பாங்க, வலது கை பக்கமாக வச்சு எடுப்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய தாத்தா பாட்டிகள்லாம் நம்மளுடைய பாட்டிகள் என்ன பண்ணுவாங்க, சுருக்கு பை, சுருக்கு பை என்னாலே பணத்தை சுருக்கி சுருக்கி வைக்கும்னுவாங்க. அந்த பணத்தை உள்ளுக்குள்ளேயே சேமித்து வைக்கும். சுருட்டி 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 அவ்வளோ பணம் வச்சுருப்பாங்க. அந்த சுருக்கு பையிலேயே அவங்களுடைய எல்லா நகையிலேருந்து செயின்லேருந்து கம்மல்லேருந்து எல்லாமே அது உள்ளே வச்சுருப்பாங்க. பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோ, நம்மளுக்கு பணம் வைக்கிற இடமா நம்ம எப்பவுமே ஒரு சின்னதாக ஒரு பர்ஸில் பணம் சேர்க்குறோம், இல்லை ஒரு ஹேண்ட்பேக்கில் பணத்தை போட்டுன்னு போகிறோம் அப்படின்னா, ஒரு சிலர் ஹேண்ட்பேக்கை திறக்கும் போதே பாருங்களேன் ஒரு வித நாற்றம், அந்த பையில கண்டதையும் போட்டு வைக்கிறது. நீங்கள் கோவிலுக்கு நம்ம போகிறோம், அதனால் விபூதி குங்குமங்களை வைக்கிறது எந்த தவறும் கிடையாது. ஆனால் உடனே கோவிலேருந்து வந்த உடனே அந்த விபூதியை எடுத்து விபூதியை தட்டில் அந்த சாமி, அந்த நம்ம சாமி படைக்கிற பூஜை அறை இருக்கு இல்லைங்களா, அந்த தட்டில் அந்த விபூதியை நம்ம போட்டுடணும். அந்த விபூதியெல்லாம் அப்பப்போ க்ளீன் பண்ணி நம்ம பைய அப்படியே திறந்த உடனே ஒரு மனம் வீசணும். அந்த எது எந்த மனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரம் மனம் வீசலாம், ஏலக்காய் மனம் வீசலாம், இந்த கிராம்பு இருக்குறீங்களா அந்த கிராம்போடைய மனம் வீசலாம், பட்டை இருக்கு இல்லைங்களா அதோடைய மனம் வீசலாம். இது எல்லாமே ஒன்று ஒன்று நம்ம பேக்கில் போட்டு வைக்கணும். அதை விடுத்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இரும்பில் ஆன ஊக்கு, அந்த சைடு பின்னு, இந்த கொக்கி, இந்த மாதிரி நான் பல விதங்களில் அந்த பேக்கில் போட்டு நிறைய கொச கொச கொசன்னு பைய திறந்தாலே என்ன இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. இது உள்ளதான் இருக்கான்றது தெரியாத அளவுக்கு அது உள்ளே போட்டு ரொப்பி வைக்கிறவங்க இருக்கிறாங்க. அதை முதல்ல. அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போ டாக்டர்கிட்ட போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம அதனால் டாக்டரை நான் குத்தம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க.
அவங்கெல்லாம் நம்மளுடைய இன்னொரு தெய்வங்கள் தான். நம்ம அந்த தெய்வமே வந்து காப்பாற்றுற மாதிரி தான் அவங்க நம்மளை காப்பாற்றிட்டு வர்றது. அவங்க கொடுக்குற அந்த மாத்திரை ஸ்லிப்பு, மாத்திரையை கூட பேக்கில் போட்டு அதோடைய ஸ்மெல்லு, மாத்திரை ஸ்மெல்லு பேக்லேருந்து வர்ற மாதிரி ஒரு நெகட்டிவிட்டி. அந்த இடத்த வந்து எந்த அளவுக்கு நம்ம பணம் வைக்கிற பேக்கை க்ளீனாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு பணம் வைக்கிற பர்ஸில் பார்த்தீங்கன்னா என்றைக்கோ கொடுத்த பஸ்ஸில் எடுத்த டிக்கெட்டு அந்த ஸ்லிப்பு அந்த பேக்கில் கிடக்கும். என்றைக்கோ யாரோ ஒரு லெட்ரு கொடுத்துருப்பாங்க, அந்த லெட்ரு தேவையில்லாமல் பேக்கில் கிடக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் சுத்தமாக அந்த பேக்கை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எப்படி வீட்டை எப்படி சுத்தமாக வச்சுருந்தா இந்த மாதிரி நல்லது நடக்குதுன்னு சொல்கிறோமோ, பணம் வரும் அப்படின்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி தான் இந்த விஷயமும். நீங்கள் மறக்காமல் பணம் வைக்கிற பர்ஸில் நான் சொல்கிற இந்த பொருளெல்லாம் நீங்கள் வச்சு பாருங்கள். இதில் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஏலக்காய் மணம் வீச வேண்டும், பச்சை கற்பூரம் இருக்க வேண்டும், அதில் கிராம்பு பையில போட்டு வைக்கலாம். இது எல்லாமே ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்து அதில் ஒரு முடிச்சு மாதிரி கட்டி நீங்கள் அந்த ஹேண்ட்பேக்கில் போட்டு வைக்கலாம். சரி, ஹேண்ட்பேக்கில் போட்டுடுறோமா, பணம் வைக்கிறோம், பணத்தை பேக்கில் வச்சுன்னு போகிறோம் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்க. இப்போ நீங்கள் ஆண்கள் வேலைக்கு போகிறாங்க, அவங்க கையில் எப்படி கொடுத்து அனுப்பலாம் பார்த்தீங்கன்னா, முக்கியமான அந்த சுக்கிரன் ஆதிக்கம் சுற்றி சுற்றி நம்மளே வரணும்னு நினச்சிங்கன்னா வெள்ளி பொருட்கள், வெள்ளி டாலராக இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளி காயினாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வெள்ளியால் என்ன மோதிரம், உங்கள் வீட்டில் வெள்ளி மோதிரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை கூட உங்கள் கணவரோட பர்ஸில் ஒன்று வச்சு அனுப்புங்க. பணத்தை வெள்ளி நம்ம கிட்ட இருக்க இருக்க என்ன ஆகும்னா பணத்தை இழுத்து கொண்டு வரும். பணம் வைக்கிற பர்ஸில் நீங்கள் வெள்ளி பொருளை வச்சு பாருங்க, அப்புறமா நீங்கள் சொல்வீங்க. நிறைய பிள்ளைங்க எனக்கு கமெண்ட்ஸில் போடுறது உண்டு, அம்மா நீங்கள் சொன்னதை நான் கடைப்பிடிச்சேன், ரொம்பவே நல்லா இருக்கிறோம் இப்போ நாங்கள் அப்படின்றது. அதே மாதிரி நம்ம அந்த மயில் இறகு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க புக்கில் மயில் இறகை வைப்பாங்க, நல்லா படிப்பாங்க. அந்த மயில் இறகை வச்சுட்டு குட்டி போடுதான்னு தினம் தினம் அதை திறந்து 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 பார்ப்பாங்க. அந்த மாதிரி அந்த மயில் இறகெல்லாம் எங்கே அந்த எந்தெந்த இடத்துல நம்ம ஹேண்ட்பேக்கில் போட்டு வைக்கலாம், அதே மாதிரி நம்மளுடைய பர்ஸில் போட்டு வைக்கலாம். முக்கியமான இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நெகட்டிவ் இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுது, ஏன்டா அப்பா எதுக்குதா உடம்பு இந்த மாதிரி ஆயிடுச்சு, டாக்டர்கிட்ட போக வேண்டியதாகிடுச்சு அப்படின்னு நினைக்கிறதே ஒரு நெகட்டிவ் தானே. அதை வந்து நம்ம உடனே என்ன பண்ணோம், அந்த இடத்த விட்டு அகற்றிடணும். அந்த பையை எடுத்துகிட்டு வந்து பீரோவில் வைக்கிறது, அதுக்கு தனியாக ஒரு இடம் வச்சுக்கோங்க நம்ம வீட்டில். அதுக்காக நான் வந்து மருத்துவம்னா உங்களுக்கு தவறுன்ற மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். அவங்க இல்லைன்னா நம்ம இல்லைன்ற மாதிரி தான். அதை நம்ம தனியாக ஒரு இடத்துல நீங்கள் சேமித்து அதை வந்து பணத்து கூட வைக்கிறது, அந்த மாத்திரை ஸ்லிப்பை தூக்கின்னு வந்து பேக்கில் போகிறது, இதெல்லாம் செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வெள்ளியிலான பொருட்களை அதிகமாக ஹேண்ட்பேக்கில் போட்டு வைங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். பணம் அல்ல அல்ல குறையாது, நம்மக்கிட்ட பணம் சுழண்டு சுழண்டு வரும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், பணத்தை வந்து நீங்கள் மடித்து ரெண்டாக மடித்து நாலாக மடித்து வச்சா கூட ரொம்ப நல்லது தான்.
அதை விட சுருட்டி ஒரு நூல் போட்டு, மஞ்சள் நூல் போட்டு கட்டி கட்டி நீங்கள் பேக்கில் போட்டிங்கனாலும் ரொம்ப நல்லது. பணம் வைக்கிற இடத்துல நீங்கள் அந்த வாசனை, அந்த பச்சை கற்பூரத்தோட வாசனை, மல்லிகைப்பூ, இப்போ நல்லா மல்லிகைப்பூ மணமாக கிடைக்குது. கொஞ்சமாக கட் பண்ணின்னு போய் பணம் வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துல மல்லிகைப்பூ வச்சு பாருங்கள். அந்த பன்னீர் அந்த ஒரு சின்ன ஒரு டப்பாவில் ஊற்றின்னு போயிட்டு பன்னீர் அந்த இதில் நம்ம பன்னீர் ரோஸ் கிடைக்குது இல்லைங்களா, அந்த ரோஸ் கிடைச்சா கூட நம்ம பணம் வைக்கிற இடத்துல நீங்கள் வைங்க. நம்மளுடைய ஹேண்ட்பேக்கில் அந்த மாதிரி போட்டு வைங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். இந்த நெகட்டிவான ஒரு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல பண வரவு இருக்கும். அப்புறம் இன்னொன்று ஒன்று செய்யலாம். நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா என்கிட்ட, தூங்கிட்டோமா, பகலில் நாங்கள் தூங்கிட்டோம், இப்போ நான் சாயங்காலம் எழுந்து மாலை நேரத்தில் விளக்கேற்றலாமா? இப்போ நீங்கள் காலையில் எழுந்து குழந்தைங்களுக்கு வேலை பார்த்து அந்த சமையல்லாம் செஞ்சதுனால தான் நம்ம மதியம் கொஞ்ச நேரம் கண்ணசந்துறதாயிடுது. ஏன்னா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தூங்கிடுறோம். அப்போ அதனால் அவங்களுக்கு ஒரு டவுட்டு, நம்ம தூங்கிட்டோமே, இப்போ எழுந்து நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றலாமா? எந்த ஒரு காரணத்தாலையும் அந்த விளக்கேற்றுற வேலையை மட்டும் விட்டுடாதீங்க. முகத்தை அலம்பிட்டு கை கால் கழுவிடுங்க. முக்கியமாக நான் சொன்ன மாதிரி பாதங்களும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். பாதத்தை நல்லா கழுவிட்டு கை கால் காது மூக்கு எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக கழுவிடுங்க. முகம் கழுவும் போது கழுவிட்டு மங்களகரமாக முகத்தில் பவுடர் அடித்து பொட்டு வச்சு குங்குமம் வச்சுக்கிட்டு போய் விளக்கை ஏற்றுங்க. நல்லதே நடக்கும். பணம் உங்கள் கணவருக்கு வருமானம் ரெட்டிப்பாகும். வீட்டில் நல்லா உங்களுக்கு போக்குவரத்து, பணத்துக்கு பஞ்சம், என்னடா இது பணம் ஒரு 10 தேதி 5 தேதி கூட கையில் இருக்க மாட்டேங்குதேன்ற நிலை இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் விஷயம்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரும்போது பணம் வைக்கிற பர்ஸில் மறந்தும் கூட இந்த மாதிரி நெகட்டிவ் எதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவ்னு தெரியுது அதெல்லாம் தூக்கி கடாசுங்க. எந்த மாதிரி விஷயங்கள்லாம் பர்ஸை முதல்ல பேக்கை ஏற கட்டிக்கிட்டே இருங்க. அரச இலை கிடைச்சா அரச இலை மரத்துக்கிட்ட ஒரே ஒரு இலை நல்ல இலையாக இருக்கணும், அது கிடைச்சதுன்னா அதை எடுத்துகிட்டு வந்து பேக்கில் வைங்க. அதுக்கடுத்து வன்னி மரத்து இலை இருக்குதுங்களா, அந்த இலை கிடைச்சதுனாலும் அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம பணம் வைக்கிற பேக்கில் வைங்க. நல்லதே நடக்கும். பணம் அல்ல அல்ல சேரும், நல்ல வெற்றி நிச்சயம்னு.